அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்களை மூடிக்கொள்ளுங்கள், உங்களை நீங்கள் சுவனச்சோலையில் காண்பீர். என் பாதங்களை பதித்து வெள்ளை மணலில் மெதுவாய் நடந்து கொண்டிருந்தேன். திடீரென என் முகத்தில் நறுமணத்துடன் இனிய தென்றல் என்னை தழுவிச் சென்றது. கண் மலர்த்து பார்க்கையில் என் கண்கள் கண்ட காட்சி கொள்ளை இன்பத்தை அளித்து தந்தது. ஏனெனில் நான் அல்லாஹ் வாக்களித்த சுவனச்சோலையில் நுழைந்து கொண்டிருந்தேன். அழகிய வண்ண மலர்கள் நிறைந்த வாசனை மிக்க சோலையை ரசித்து ரசித்து மகிழ்ந்தேன். பளிங்கு கற்களால் ஆன எழில் நிறைந்த மாளிகைகள் கண்களை கவர்ந்தன. சந்தோஷ மிகுதியால் தாவி குதித்து ஓடி விளையாடினேன். தூரத்தில் ஓர் அரவன் அழகிய முகமன் கூறியவராய் என் அன்பு தந்தை. என் கண்கள் கலங்கின. முன்னே என் தாயினதும் சகோதரிகளினதும் கண்ணீரின் நடுவில் வெள்ளை கஃனில் சுற்றி சுற்றி வாசனை திரவியங்கள் ஊற்றப்பட்டு சுமந்து செல்லப்பட்ட என் ஆருயிர் தந்தை. ஆஹா, எவ்வளவு அழகாக இருக்கிறார்! பட்டாடையுடன் நறுமணம் பூசி இளமை ததும்பும் தோற்றத்துடன் என் தந்தை. வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு என என் அன்பு தந்தையை ஆற தழுவிக்கொண்டேன். என் தந்தையை சுவனத்தில் சந்தித்ததில் சந்தோஷமடைந்தேன். லா இலாஹ இல்லல்லாஹ். கொடியின் கீழ் வாழ்ந்த வரம்தான் சுவன வாழ்வு என மகிழ்ந்தேன். என் தந்தையுடன் கைப்பிடித்து சுவன பூங்காவில் சுற்றி வந்தேன். முட்களற்ற இலந்தை மரத்தினதும் குலைகள் தொங்கும் வாழை மரத்தினதும் நீண்ட நிழலும் நின்று ஓய்வெடுத்தோம். பொன்னிலைகளிலால் ஆக்கப்பட்ட உன்னத கட்டில்களையும் இரத்தின கம்பங்களையும் அழகிய விரிப்புகளையும் என் கண்கள் ஆவலுடன் விழித்து பார்த்தன. என்ன ஆச்சரியம்! முத்துக்களினால் ஆன கூடாரங்களினால் அழகிய கன்னிகைகள். ஆஹா, அவர்கள் வெண்மையில் சிப்பிக்குள் மறைக்கப்பட்ட முத்துக்கள் போல் இருப்பதை பார்த்து திகைத்து நின்றேன். குவளைகளிலும் கிண்ணைகளிலும் தலைவலிக்குள்ளாகாத உயர் மதுபான வகைகளுடன் இளமையான அழகிய சிறுவர்கள் சுற்றி கொண்டே இருந்தார்கள். அதன் அழகோ அழகு. ஓடிக்கொண்டே இருக்கும் நீரோடையின் அருகில் நானும் என் தந்தையும் மெதுவாக நடந்தபடியே அருகிருந்த சோலையில் கனிகளை பறித்து சாப்பிட்டோம். ஆஹா, எத்தனை சுவை! அந்தோ தூரத்தில் என்னை பார்த்து யாரோ, அந்தோ தூரத்தில் என்னை பார்த்து யாரோ கைகளை அசைத்து பார்த்தேன். ஆ, அந்த வதனம் மறக்கும் முகமா என்ன?
சிறப்பான ஆஷூரா நாளில் எங்களோடு சேர்ந்து ஓடி ஓடி உதவி செய்து சகர் செய்து சந்தோஷமாய் நோன்பு வைத்த என் நண்பன். தலைவலியில் தூங்கியவன் மீண்டும் எழும்பவே இல்லை. நோன்பு நோற்ற நிலையிலே அல்லாஹ்வை சந்திக்கும் பாக்கியம் என் நண்பனுக்கு கிடைத்தது. அல்ஹம்துலில்லாஹ். எம் வளாகமே கண்ணீர் கடலில் மூழ்கியது. கண்ணீருடனும் எம் துவாவுடனும் சுமந்து செல்லப்பட்டு கப்ரில் வைக்கப்பட்ட என் அன்பு நண்பன் அவன். புன்னகை பூத்த முகத்துடன் சுவனச்சோலையில் அழகு மாளிகையில் இன்று கண் முன்னே. அல்லாஹ் அக்பர். என் குரானிய நண்பனை அழகிய முகமான் கூறி அவனை அரவணைத்துக் கொண்டேன். என் நினைவலைகளை கடந்த காலத்தை மீட்டின. அல்லாஹுக்கே சந்தித்து ஈமானை பகிர்ந்து அன்பு பாராட்டிய நண்பர்கள் சுவனத்தில் சந்தித்து கொள்வார்கள் என்ற சுபசோபனம் நிஜமாகிப் போனதை உணர்ந்தேன். அல்லாஹ்வின் அன்பும் திருப்தியும் சுவனமும் என் பரிசானதையிட்டு சுவனத்து மண்ணில் சுஜூதில் விழுந்தேன். உலக வாழ்வின் நிமிடங்களும் நொடிகளும் அல்லாஹ்வின் நினைவுடன் கழித்ததால் இந்த சுவனத்து மண்ணில் வாழ்ந்து மகிழலாம் என நினைத்து நினைத்து சந்தோஷப்பட்டேன். ஒருவேளை உலகில் நான் நல்லமல்கள் செய்யாத நிலையில் கெட்டவளாக மரணித்திருந்தால் முன்னெற்றி முடிக்கைகளில் கால்களையும் பிடித்திழுக்கப்பட்டு நரகில் எறியப்பட்டிருப்பேன். குளிர்ச்சியும் இருக்காது, எவ்வித சுகமும் இருக்காது. ஸ்கூம் எனும் கள்ளி மரத்திலிருந்து தான் உண்ட வேண்டியிருக்கும். கொதித்திருக்கும் நீரிலிருந்து தான் குடிக்க வேண்டியிருக்கும். கருகிப்போன தோள்கள் மாற்றப்பட்டு வேதனைப்பட்டிருக்க வேண்டுமே. யா அல்லாஹ், இந்த வேதனையிலிருந்து என்னை காப்பாற்றிய உன்னை கருணைதான் என்ன. சுக்ரன் அல்ஹம்துலில்லா. நானும் என் தந்தையும் அன்பு நண்பனுமாய் சுவனத்து சோலையின் தென்றலில் அமர்ந்த வண்ணம் பசுஞ்சோலையில் சுவர்க்க பூங்காவையும் பார்த்து அகமழிந்தோம். எவர்கள் ஈமான் கொண்டு சாலிகான நல்லமல்கள் செய்கிறார்களோ அவர்கள் சுவர்க்க பூங்காவில் மகிழ்விக்கப்படுவார்கள். யா ரப்புன் நஜா. பொறுமையை கடைபிடிங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும், உங்கள் மீது சலாம் உண்டாவதற்காக உங்கள் இறுதி வீடு மிகவும் நல்லதாயிற்று என்று மலக்குகள் கூறுவார்கள். உன்னதமான சுவர்க்கச் சோலையில் அது யாதேனும் பயனற்ற சொல்லையேனும் அவை செவியேற்பதில்லை. அதில் ஓடிக்கொண்டிருக்கும் நீரூற்று உண்டு, அதில் உயர்ந்த ஆசனங்கள் உண்டு மற்றும் நீரருந்தும் கோப்பைகளும் வைக்கப்பட்டிருக்கும். மேலும் மெல்லிய மெத்தைகள் வரிசையாக விரிக்கப்பட்டு உயர்ந்த கம்பிளிகளும் உண்டு. ஆகவே எவர்கள் ஈமான் கொண்டு சாலிகான நல்லமல்கள் செய்கிறார்களோ அவர்கள் சுவர்க்க பூங்காவில் மகிழ்விக்கப்படுவார்கள்.
பயபக்தியுடையோருக்கு வாக்களிக்கப்பட்ட சுவனத்தின் உதாரணமானது. இன்னும் அந்த சுவர்க்கவாசிகளை சுற்றி எப்பொழுதும் இளமையோடு இருக்கும் வாலிபர்கள் சேவை செய்கிறார்கள். அவர்களை நீர் காண்பீர்கள். ஒரு மனிதன் நபிசல் அவரிடம், நான் குதிரைகளை விரும்புகிறேன், சுவனத்தில் குதிரைகள் உள்ளனவா என்று கேட்டார். நபிசல் அவர்கள் கூறினார்கள், நீங்கள் சுவர்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டால் நீங்கள் இரட்டை இறக்குகளை கொண்ட மாணிக்க குதிரைகளை கொண்டு வருவீர்கள். பின்னர் நீங்கள் அதில் சுமந்து செல்லப்படுவீர்கள். பின்னர் அதில் நீங்கள் விரும்பும் இடத்திற்கு அது உங்களை கொண்டு செல்லும். உள்ளங்களை திருப்புபவனே, மார்க்கத்தில் எமது உள்ளத்தை நிலைத்திருக்கச் செய்வாயாக. எங்கள் உள்ளங்களை ஆள்பவனே, மேலான உன் அருட்கொடைகளை அள்ளி வழங்குவாயாக. நாங்கள் அறியாது செய்த பிழைகளையும் தவறுகளையும் மன்னித்தருள்வாயாக. மேலான ரப்பே, கல்விக்கான எமது அமர்வுகளை ரஹ்மத்து நிறைந்ததாய் பொருந்திக் கொள்வாயாக. எமது பெற்றோரின் எதிர்பார்ப்புகளையும் ஆசைகளையும் நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாக எம்மை ஆக்குவாயாக. எங்களது இலட்சியங்களை அடைய எமது கல்வி அதிக முன்னேற்றத்தை ஏற்படுத்துவாயாக. எம்மை விட்டும் பிரிந்து மண்ணறையில் வாழ்கின்ற எமது உறவுகளின் பாவங்களை மன்னித்திடுவாயாக. அவர்களது கப்ருகளை விசாலமாக்கி வைப்பாயாக. அவர்களை ஜன்னத்துல் ஃபிர்தௌஸில் நுழையச் செய்வாயாக. யா அல்லாஹ், மிக அண்மை காலத்தில் என்னை விட்டு பிரிந்த சென்ற என் தந்தையின் பாவங்களையும் தவறுகளையும் மன்னித்தருள்வாயாக. அவரது கப்ரை சுவன பூஞ்சோலையாக்கி வைப்பாயாக. மேலான சுவனப்பதியை வழங்கி வைப்பாயாக. கண்ணீருடனும் என்றும் இந்த கரங்களை வெறுமையாக்கி விடாதே யா அல்லாஹ். தூயவனே, எங்களுக்கிடையே அன்பையும் சகோதரத்துவத்தையும் அதிகரித்து செய்வாயாக. ரப்பனா ரப்பிர்ஹம்ஹுமா கமா ரப்பயானி சகீரா. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனா வபில் ஆஹிரதி ஹஸனத்தன் வகினா அஸாபன்னார். அல்லாஹும்ம அஇஸ்ஸல் இஸ்லாம் வல் முஸ்லிமீன். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸத்தி அம்மா யஸ்ரிஃபூன் வஸலாமுன் அலல் முர்சலீன் வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாம்.